தமிழ் நகைச்சுவை நடிகர்களில் ஒருவர். குறிப்பாக goundamani தனது சக நடிகர் செந்தில் கூட்டணியுடன் அமைத்த நகைச்சுவை காட்சிகள் கோலிவுட் திரைப்படங்களில் பெரும் புகழ் பெற்றது. goundamani நகைச்சுவை கதாபாத்திரம், குணச்சித்திர கதாபாத்திரம் மற்றும் கதாநாயகனாகவும் பல படங்களில் வில்லனாகவும் பல்வேறு வேடங்களில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்துள்ளார். ஸோ அவர் நடித்த படங்களை பார்ப்போம். ராமன் எத்தனை ராமனடி, தேனும் பாலும், பதினாறு வயதினிலே, கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள், புதிய வார்ப்புகள், நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன், சுவரில்லாத சித்திரங்கள், பருவத்தின் வாசலிலே, வசந்த அழைப்புகள், புதுயுகம் பிறக்கிறது, சந்தன மலர்கள், வேலியில்லா மாமரம், வாரிசு, அழைத்தால் வருவேன், எங்க ஊர் ராசாத்தி, மங்களநாயகி, கல்லுக்குள் ஈரம், அலைகள் ஓய்வதில்லை, நதி ஒன்று கரை மூன்று, ஆராதனை, தேவி தரிசனம், குடும்பம் ஒரு கதம்பம், நெஞ்சிலே துணிவிருந்தால், நெற்றிக்கண், வெளிச்சத்துக்கு வாங்க, பெண்ணின் வாழ்க்கை, நெஞ்சங்கள், ஆகாயகங்கை, அர்ச்சனைப்பூக்கள், மாமியாரா மருமகளா, பக்கத்து வீட்டு ரோஜா, இளஞ்சோடிகள், காதல் ஓவியம், ஆனந்தராகம், மகனே மகனே, முள்ளில்லாத ரோஜா, பயணங்கள் முடிவதில்லை, நாடோடி ராஜா, வாலிபமே வா வா, மஞ்சள் நிலா, நிழல் தேடும் நெஞ்சங்கள், மலையூர் மம்பட்டியான், அடுத்த வாரிசு, காமன் பண்டிகை, ஒப்பந்தம், கல்வடியும் பூக்கள், ராகங்கள் மாறுவதில்லை, தம்பதிகள், இமைகள், ஆனந்த கும்மி, நெஞ்சமெல்லாம் நீயே, நான் சூட்டிய மலர், தூங்காதே தம்பி தூங்காதே, உயிருள்ளவரை உஷா, ஜோதி, கொம்பேரி மூக்கன், நான் பாடும் பாடல், நேரம் நல்ல நேரம், நிலவு சுடுவதில்லை, பிரியமுடன் பிரபு, உன்னை நான் சந்தித்தேன், நாளை உனது நாள், வைதேகி காத்திருந்தாள், மாற்றான் தோட்டத்து மல்லிகை, உள்ளம் உருகுதடி, பொண்ணு புடிச்சிருக்கு, நிச்சயம், பட்டு சேலை, கற்பூர தீபம், அன்பின் முகவரி, ஆஷா, கருப்பு சட்டைக்காரன், கன்னிராசி, மண்ணுக்கேத்த பொண்ணு, மருதாணி, பணம் பத்தும் செய்யும், ராஜகோபுரம், வெள்ளை மனசு, தென்றல் தொடாத மலர், கீதாஞ்சலி, ஹலோ யார் பேசறது, வேஷம், அமுதகானம், ஜப்பானில் கல்யாணராமன், கரையை தொடாத அலைகள், பாடும் பறவைகள், மீண்டும் பராசக்தி, அன்னை பூமி, நானே ராஜா நானே மந்திரி, பகல் நிலவு, ஈட்டி, இதய கோவில், உதயகீதம், ராஜாத்தி ரோஜாக்கிளி, இது எங்கள் ராஜ்யம், சிவப்பு நிலா, ஆகாய தாமரைகள், சித்திரமே சித்திரமே, அந்தஸ்து, ராஜா யுவராஜா, ஒரு நல்லவன் ஒரு வல்லவன், புதிர், அன்னை என் தெய்வம், பஸ் கண்டக்டர், பிறந்தேன் வளர்ந்தேன், தலையாட்டி பொம்மைகள், மீண்டும் பல்லவி, ஆயிரம் கண்ணுடையாள், ஜீவநதி, எங்கள் தாய்க்குலமே வருக, ஆயிரம் பூக்கள் மலரட்டும், தர்மபத்தினி, இசைப்பாடும் தென்றல், மண்ணுக்குள் ஒரு வைரம், மரகத வீணை, டிசம்பர் பூக்கள், மிஸ்டர் பாரத், ரசிகன் ஒரு ரசிகை, தூரத்து பச்சை, பேர் சொல்லும் பிள்ளை, நினைவே ஒரு சங்கீதம், கிராமத்து மின்னல், பூவிழி வாசலிலே, ஜாதிப்பூக்கள், என்னருமை மனைவி, தாய்ப்பாசம், சர்க்கரை பந்தல், என்ன பெத்த ராசா, கரகாட்டக்காரன், மனசுக்கேத்த மகாராசா, பொன்மனச்செல்வன், தங்கமான ராசா, அன்பு கட்டளை, முந்தானை சபதம், நினைவு சின்னம், பெண் புத்தி முன்புத்தி, ராஜா ராஜாதான், திருப்புமுனை, வாத்தியார் வீட்டு பிள்ளை, பாண்டி நாட்டு தங்கம், எங்க ஊரு மாப்பிள்ளை, மதுரை வீரன் எங்க சாமி, my dear Marthandan, நடிகன், நம்ம ஊரு பூவாத்தா, நீங்களும் ஹீரோதான், ஊரு விட்டு ஊரு வந்து, சேலம் விஷ்ணு, தங்கத்தின் தங்கம், வேலை கிடைச்சிடுச்சு, வாழ்க்கை சக்கரம், புதுப்பாடகன், பட்டணத்தில் பெட்டி, பட்டிக்காட்டான், பாட்டுக்கு நான் அடிமை, ராஜாவின் பார்வை, அம்மன் கோவில் திருவிழா, வாழ்ந்து காட்டுவோம், பெரிய இடத்து பிள்ளை, புதுப்பாட்டு, உலகம் பிறந்தது எனக்காக, பாட்டாளி மகன், புது மனிதன், சின்னத்தம்பி, பிரம்மா, பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், வசந்தகால பறவை, கிழக்கு கரை, வைதேகி கல்யாணம், அன்புள்ள தங்கச்சிக்கு, என் ராசாவின் மனசிலே, தம்பி ஊருக்கு புதுசு, சேரன் பாண்டியன், நல்லதை நாடு கேட்கும், தாலாட்டு கேட்குதம்மா, தாயம்மா, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு, அதிகாரி, நான் புடிச்ச மாப்பிள்ளை, நாடு அதை நாடு, மரிக்கொழுந்து, அண்ணன் காட்டிய வழி, ஊரெல்லாம் உன் பாட்டு, இதயவாசல், ஆயுள் கைதி, ரிக்ஷா மாமா, பங்காளி, திருமதி பழனிச்சாமி, மன்னன், வில்லுப்பாட்டுக்காரன், சின்னகவுண்டர், சிங்காரவேலன், மகுடம், முதல் சீதனம், தாலி கட்டிய ராஜா, சின்னத்தாயி, சிவந்த மலர், ஒன்னா இருக்க கத்துக்கணும், இளவரசன், அபிராமி, தமிழ் பொண்ணு, நட்சத்திர நாயகன், நாளைய செய்தி, தெற்கு தெரு மச்சான், திலகம், பட்டத்து ராணி, பாண்டித்துரை, பொண்ணுக்கேத்த புருஷன், மாப்பிள்ளை வந்தாச்சு, தங்க மனசுக்காரன், டேவிட் அங்கிள், செந்தமிழ் பாட்டு, சூரியன், சின்னவர், சின்ன பசங்க நாங்க, சாமுண்டி, கோட்டைவாசல், ஊர் மரியாதை, இதுதாண்டா சட்டம், ஆவாரம் பூ, பெரிய கவுண்டர் பொண்ணு, உடன்பிறப்பு, ஜென்டில்மேன், பொன்னுமணி, பேண்டு மாஸ்டர், பொறந்த வீடா புகுந்த வீடா, உத்தம ராசா, I love India, தாலாட்டு, சின்ன ஜமீன், தர்மசீலன், மகராசன், எஜமான், வால்டர் வெற்றிவேல், கோயில் காளை, சேதுபதி ஐபிஎஸ், ராக்காயி கோயில், ரோஜாவை கிள்ளாதே, அம்மா பொண்ணு, கட்டபொம்மன், துருவ நட்சத்திரம், ராஜாதி ராஜ ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ணா காமராஜன், மணிக்குயில், உழைப்பாளி, வண்டிச்சோலை சின்ராசு, மேட்டுப்பட்டி மிராசு, ராஜகுமாரன், வியட்நாம் காலனி, அரண்மனை காவலன், சத்தியவான், ஜெய்ஹிந்த், வரவு எட்டனா செலவு பத்தனா, தாய்மாமன், நிலா, சாது, ரசிகன், ஜல்லிக்கட்டு காளை, தாய் மனசு, சீமான், கூலி, தமிழச்சி, கர்ணா, சக்கரவர்த்தி, நான் பெத்த மகனே, இளவரசி, ரகசிய போலீஸ், வில்லாதி வில்லன், சின்ன வாத்தியார், தேடி வந்த ராசா, முத்துக்காளை, மாமனிதன், மாமன் மகள், மருமகன், மிஸ்டர் மெட்ராஸ், முறைமாமன், முறை மாப்பிள்ளை, முத்துக்குளிக்க வாரிகளா, நாடோடி மன்னன், லக்கி மேன், பெரிய குடும்பம், மண்ணை தொட்டு கும்பிடணும், வேலுச்சாமி, ஆயுத பூஜை, நாட்டுப்புறப்பாட்டு, முஸ்தபா, பரம்பரை, அவதார புருஷன், மேட்டுக்குடி, கோயமுத்தூர் மாப்பிள்ளை, இந்தியன், பரிவட்டம், என் ஆசை தங்கச்சி, புதுநிலவு, கட்ட பஞ்சாயத்து, பெரிய இடத்து மாப்பிள்ளை, பெரிய தம்பி, பூவரசன், சேனாதிபதி, டாடா பிர்லா, உள்ளத்தை அள்ளித்தா, நாணப்பழம், மிஸ்டர் தேவராஜ், பொண்டாட்டி மனசு வச்சா, மகாபிரபு, தெம்மாங்கு பாட்டுக்காரன், புதையல், மன்னவா, வள்ளல், தேடினேன் வந்தது, நேசம், ஜானகிராமன், ரெட்டை ஜடை வயசு, நல்ல மனசுக்காரன், சிஷ்யா, ஆஹா என்ன பொருத்தம், என் உயிர் நீதானே, பகவத்சிங், தாயின் மணிக்கொடி, அவள் வருவாளா, அழகர் சாமி, காதலர் தினம், மலபார் போலீஸ், பொண்ணு வீட்டுக்காரன், சூரிய பார்வை, எதிரும் புதிரும், உனக்காக எல்லாம் உனக்காக, கண்ணால் பேசவா, கண்ணன் வருவான், குங்கும பொட்டு கவுண்டர், வேதம், சமுத்திரம், அழகான நாட்கள், பாபா, சமஸ்தானம், பரசுராம், எஸ் மேடம், சொக்கத்தங்கம், மன்மதன், சுயேட்சை எம்எல்ஏ, தங்கம், ஜக்குபாய், பொள்ளாச்சி மாப்பிள்ளை, வாய்மை, நாற்பத்தி ஒன்பது ஓ, எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் goundamani நடித்த எல்லா திரைப்படத்தோட பேரையும் பார்த்தோம். ஸோ இதில் எந்த படம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.